இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். உங்ககிட்ட ஒரு கப்பு இட்லி மாவு இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் சேர்த்து பாருங்கள், அப்போ நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. Hello friends, welcome to Samayal Delight. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்காக ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதி வரும்போது 1 கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கோங்க. இந்த இட்லி மாவு ரொம்ப புளிப்பு இல்லாத மாவாக எடுத்துக்கோங்க. மாவு சேர்த்ததுமே ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. மாவு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்ததுமே இதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் இந்த மாவை அப்படியே ஆற வச்சுருங்க. மாவு நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் மற்ற பொருட்கள் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ 5 நிமிஷமாக இந்த இட்லி மாவு நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் இட்லி மாவு அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணியும் 1 கப் அளவுக்கு இட்லி மாவும் அதிலே அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சமாகவே உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக கட் பண்ண கருவேப்பிலை, கொஞ்சமாக கட் பண்ண இஞ்சி, இது கூட கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லி, ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவும் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து இந்த மாவோடு இப்படி நல்லா கலந்து கொடுத்துருங்க. நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணலை. இப்போ இந்த மாவோடு இப்படி நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் இந்த ஸ்நாக்ஸில் ரொம்பவே சூப்பராக ஒரு டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய பொருளை ஒன்று சேர்க்க போகிறோம். அதுதான் அரை கப் அளவுக்கு பொடிசாக கட் பண்ண காலிஃப்ளவர். இந்த மாதிரி நீங்கள் பொடிசாக காலிஃப்ளவரை கட் பண்ணிவிட்டு இந்த மாவோடு மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பொடிசாக கட் பண்ண காலிஃப்ளவரையும் சேர்த்து இந்த மாவை இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்தாச்சு. கரண்டியில் மாவு எடுக்கும்போது எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறமா சூடான எண்ணெயில் இந்த மாதிரி ஒவ்வொரு குழிக்கரண்டி மாவை எடுத்துகிட்டு இப்படி ஊற்றுங்க. இதுக்கப்புறம் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த ஸ்நாக்ஸை பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். உங்ககிட்ட இட்லி மாவு ரொம்ப புளிப்பாக இருந்ததுன்னா இது கூட 3 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவும் சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்தது போக 3 ஸ்பூன் மைதா மாவும் சேர்த்து நீங்கள் செய்யும்போது இந்த மாவோட புளிப்புத்தன்மையை எடுத்துரும். இந்த ஸ்நாக்ஸ் செய்யும்போது முடிஞ்ச அளவுக்கு இட்லி மாவு அதிகமான புளிப்பு இல்லாத மாவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸ் வந்து எண்ணெய் குடிக்காமல் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த ஸ்நாக்ஸை பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுமே இப்படி மறுபக்கம் நீங்கள் திருப்பி விட்டுருங்க. 2 பக்கம் நல்லா செவந்து வந்ததுமே நீங்கள் இந்த ஸ்நாக்ஸை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. ரொம்பவே சூப்பராக நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவை பயன்படுத்தி இவ்வளோ ஒரு அருமையான ஸ்நாக்ஸான்னு எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ஸ்நாக்ஸ் கூட நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். சாயந்தரம் நேரம் டீ போடுற டயத்தில் ரொம்ப ஈஸியாக நீங்கள் இட்லி மாவை பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீதம் இருக்க எல்லா மாவும் இதே மாதிரி நீங்கள் பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கையில் தொடும்போதே எந்த அளவுக்கு இந்த ஸ்நாக்ஸ் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.